என்ன இவ்வளோ இருக்கு? கொத்த கொத்த எங்கண்ணே? இங்க பாருங்க, கட்டில மாதிரி இருக்கு.
குட்டி போல ஒரே இடத்துல ஒரு வீட்டுக்குள்ள இருந்துச்சு அப்படியே.
இந்த இருக்குல்ல இந்த.
உள்ள இருக்கா தெரியுதா உங்களுக்கு?
ஆ ஆமாண்ணே, உள்ள அந்த சைடில் இருக்கு.
இன்னும் இவ்வளோ ஜாமான் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
இருங்க, அசையா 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 பண்ணுங்க, அசையா பண்ணுங்க.
ஆ
என்ன வரேன் வரேன் வரேன். என்னாச்சு எல்லாம் அப்படின்னு வச்சுக்குவேன். நிமித்து நிமித்துச்சா அதான் கேட்க முடியும்.
பிடிச்சி வந்துட்டீங்களா?
ஆ மாப்பிள
உள்ள ஒன்று இருக்கு. இந்த இருக்குல்ல இந்த.
உள்ள இருக்கா தெரியுதா உங்களுக்கு?
ஆ ஆமாண்ணே, உள்ள அந்த சைடில் இருக்கு.
இன்னும் இவ்வளோ ஜாமான் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
இவ்வளோ ஜாமான் பிடி கஷ்டமே.
ஆ
ஆ
இந்த இந்த மொழி வேப்பா போயிருந்துருக்கு.
இல்லை இவ்வளோ ஜாமான் இருந்து வச்சுக்கலேன், ஏதோ ஒரு கேப்பில் போய் படுத்துகிறோம்.
இப்போ
இதெல்லாம் எடுக்கிற மாட்டு.
நான் இதில் உட்காந்துருந்தா இதில் ஏறி வந்துருச்சு.
இதில்
இதில் உட்காந்துருந்தா இதில் ஏறி வந்துருச்சு.
இதில் ஏறி வந்துச்சா?
ஆ
இப்போ ஒரு சைடு ஜாமான் எடுங்களேன், ஒரு ஜாமான் எடுத்து தான் பார்க்க முடியும்.
அங்கிருந்தே எடுத்துகிட்டு வரவா?
இப்போ எங்கிட்டாவது ஒரு பக்கம் ஜாமான் ஒதுக்கணும். எவ்வளோ என்ன பாம்பு தெரியுமா?
என்ன வாங்கின பிளாக் கலர் இருந்துச்சுண்ணே.
ஆமாம், எட்டாச்சும் ஒரு பக்கம் ஒதுக்கி எடுங்களேன்.
இங்கிருந்து அப்படி ஒதுக்கி போயிடுவோமா?
ஆ அப்படி இப்படி எடுங்க, இந்த பக்கம் இது
ஆ ஆ
இங்கிட்டு வந்து இங்கிட்டு போயிருச்சு அப்படின்னா இந்த பக்கம் போயிருக்கும். இந்த பக்கம் போயிடுச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆ அங்கிட்டு நாங்கள் அங்கே.
ஆ அந்த பக்கம் ஜாமான் நிறையா இருக்குல்ல உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், மூடையாக இருக்குது.
ஆ
அங்கிட்டு கீழே இறங்குதான்னு பார்த்துக்குங்க தான். ஆ
அப்படியே எடுங்க, ஒதுக்கு அப்படியே. ஆ இல்லை அப்படி இல்லை இல்லை அப்படி இல்லை, இங்கே நிற்குதுண்ணே.
ஆ நிற்கிதா?
அப்படி இருக்கு அப்படி இருக்கு.
இந்த இங்கதான் நிக்குதாம்டா.
ஆ தலைவாங்க தலைக்கு வாங்க.
இருங்க, அசையா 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 பண்ணுங்க, அசையா பண்ணுங்க.
ஆ ஆ
வாங்க, இது வாங்க, இது வாங்க. இந்த பிடிச்சி முடிச்சு.
என்ன பம்பு?
சார பாம்பு.
க்ளவுஸு ஏசா
இந்தா வரேன் வரேன் வரேன்.
க்ளவுஸை போட்டுக்கா.
இந்தா அந்த கை இங்கே கை வச்சிடாத.
பெருசானே?
ஆமாம், பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
ஆ
இது வரேன், க்ளோஸ் மாட்டிக்கிறேன். அப்படியே இழுத்து போன சைக்கிள் சைக்கிள் வெளியே போயிடும். அப்படியே இங்கே பாருங்க,
ஏய் சரியான பெருசா இருக்கு.
வெளியே வெளியே போய் அவங்களாம் காமிச்சு டக்குன்னு வெளியே போ.
ஆ
நீ வெளியே போ, தள்ளி தள்ளி வெளியே.
ஆ எனக்கு ஒன்றும் தெரியல அப்படியே. என்னப்பா
தம்பி என்ன பாம்பனே? சார பாம்பு தானே.
சார பாம்பு.
தண்ணி சாரல, சார பாம்பு தான், தண்ணி சாரெல்லாம் கிடையாது.
ஆ
நல்ல நல்ல பாம்பு சாரெல்லாம் கிடையாது.
சார பாம்பு தான்.
சார பாம்பு வேற, நல்ல பாம்பு வேற.
ஏய், எங்க ஒரு பசுமலை மாதிரி ஒன்னே எட்டி பாக்குது.
சரிங்களா? நல்ல பாம்புக்கு சார பாம்பு சம்மந்தம் கிடையாது.
நல்ல பாம்பா இருந்தா நேரம் படம் எடுத்திருக்கேன்.
நல்ல பாம்பு வேற, சார பாம்பு வேற.
ஆ ஆ நேற்று அங்கே ஜோதி வீட்டுக்கு போச்சு போல. ஆ அங்கேருந்து நைட்டு இங்கிட்டு வந்திருக்கேன் போல. ஆ
இது ஓட்ட அடிச்சா ஓட்ட
கட்டிடுப்பா, கட்டிடு.
ஆமா, சும்மா கயத்தை நல்ல வேலை பாத்துட்டு காப்பு இது கீழே கீழே லாக் பண்ணி பாட்டுங்க.
இல்லை கைக்கிட்ட வந்துருச்சுங்க அப்படியே.
ஏய், என்ன வேலை பார்க்குறீங்க?
அப்படிலாம்
கீழே
இன்னொரு கயிறு இருக்கு.
கயிறு எடுத்து போடுங்க. கயிறு ஏமா கயிறு கிடக்கு. தரம் புடம் இருந்தா ஒண்ணு தூக்கிடுங்க.
டபுளா டபுளா கட்டு.
உள்ள இருந்துருச்சு.
ஏற்கனவே ஆமா, ஏற்கனவே ஒன்று இருக்குதா?
நிக்கிற இடத்துலயே நிக்குது.
பாம்பு.
எப்படியா அந்த ஓட்டம் இல்லையாம்மா?
ஆமா, இந்த அதுக்கு தான் லேட் ஆச்சு.
எங்க?
இந்த வாங்க, பாம்பு பாருங்க,
ஐயோ, வேணாம்.
என்ன அது?
எங்க?
அதுக்கு தான் லேட் ஆச்சு.
என்ன இவ்வளோ இருக்கு? கொச கொச இங்க பாருங்க, கத்திரிக்காய் மாதிரி இருக்கு.
எங்கனே குட்டி போடல, ஒரே இடத்துல ஒரு வீட்டுக்குள்ள இருந்துச்சு அப்படியே.
ஆ கொச கொச இருக்குக்கா.
அதுதான் அதுதான் கொஞ்சம் லேட் ஆச்சு. இது மழைக்கு இப்படித்தான் வரும்.
ஆ பொரிச்சு சாப்பிட்றாடி.
மழை காலத்துக்கு வீட்டுக்கு கூட போய்க்கிருக்காங்க.
மூளைப்பாம்பு. என்ன பாம்பு?
இது காலியான குட்டி பாம்பு, விஷம் விஷமில்லாத பாம்பு தான். அதனால லேட் ஆயிடுச்சு வரதுக்கு. இது பிடிக்கும், நான் பிடிச்சிருந்தோம் ஓம் சக்தி நகர்.
அப்படியா? ஆ ஆ இப்போ நிறைய என்ன இருக்கு போல.
இது மழைக்கு நிறைய வரும்.
ஆ
ஆமா, அந்த மழை டைப்ல.
அந்த கல்லுக்குள்ள தான் புறம் கிடக்கு. இல்லை, நேற்று அவங்க பாம்பு வந்து